விவசாயி மகன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விவசாய மகன் பேசுகிறேன். நம்ம வந்து மதுரையில் தூய நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி வீடியோ ஒன்று பார்த்தோம். அதில் வந்து தாய்க்கோழி எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் குஞ்சு வளர்ப்பு வந்து மிக சிறப்பான முறையில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிய பதிவுகளை வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நாட்டுக்கோழி வளர்ப்பில் அந்த குஞ்சு வளர்ப்பில் நிறைய இழப்புகளை சந்திக்கிறோம். அந்த இழப்புல வந்து எப்படி சமாளிக்கிறது, எப்படி அந்த இழப்புகளை குறைக்கிறது, 100% பொரிச்ச குஞ்சுகளை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்னு இருக்கோம். அது மாதிரி நம்ம போடுற விவசாயமான யூடியூப் சேனலில் போடுற வீடியோ எல்லாமே முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணீங்கன்னா கூட நீங்கள் வந்து புதுசாக பண்ண வைக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ பெரிய ஒரு மிஸ்டேக் ஆகியும். கோழி பண்ணை, கோழி வளர்ப்பு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிறிய தவறு வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் மைனூட்டாக பார்த்து கவனிங்க. சந்தேகங்களை கமாண்டில் கேளுங்க. உங்களுக்கு கமாண்டில் உங்களுக்கு தேவையான அனைத்து பதில்களும் கிடைக்கும். ஏன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு எல்லா விஷயத்தையும் ஓரளவுக்கு எனக்கும் தெரியும். நம்ம இதை பற்றி தெரியாதவங்களாலும் தெரிஞ்சவங்கள்ட்ட கண்டிப்பாக கேட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குஞ்சு வளர்ப்பில் வந்து தாய்க்கோழியோட வளர்க்குறாங்க. தனியாக ப்ரூடிங் போட்டு ரொம்ப பேர் வளர்க்குறாங்க. எப்படின்னா ப்ரூடிங் போட்டு பல்ப்பு போட்டு வளர்க்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தாய்க்கோழி கூடவே 2-3 தாய்க்கோழி குஞ்சு பொரிக்குதுன்னா அந்த குஞ்சுகளை எடுத்து ஒரே தாய்க்கோழி விட்டு வளர்க்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஒரு 2 மாதம் ஒரே இடத்த வச்சு வளர்க்குறாங்க. அந்த அமைப்பு எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். 8க்கு 8 சைஸு, மேலே கூரை போட்டிருக்காங்க. எந்த மாதிரி கூரை வேணால் போட்டுக்கலாம். அது மாதிரி சுற்றி வந்து ஃபென்சிங் எப்படின்னா எல்லாமே ஒரு கம்மியான செலவில் உள்ள ஒரு வலை மாதிரி போட்டிருக்காங்க. மீன் வலை, பச்சை வலை மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி செட்டப் வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்குது எல்லாருக்குமே. அதான் தரையை வந்து பார்த்தோம்னா சிமெண்ட் தரை போடல, மண் தரை போட்டிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. அது மாதிரி இனிமேல் வர்ற எல்லா வீடியோக்களையும் அந்த வீடியோ பற்றிய அவங்களுடைய கருத்துக்கள் போக அதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்துக்களையும் சொல்ல விரும்புகிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம தொடர்ச்சி அந்த மாதிரி வீடியோக்கள் போடலாம். நன்றி, வணக்கம். விவசாயம் யூடியூப் சேனலில் பிடிச்சிருந்தா அனைவரும் பாருங்கள், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம். விவசாயி மகன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விவசாய மகன் பேசுகிறேன். நீங்கள் மதுரையில் உள்ள ஒரு மேலக்கால் அருகில் உள்ள ஒரு நாட்டுக்கோழி பண்ணையில் இருக்கேன். எல்லாம் தென்னந்தோப்பில் இயற்கை முறையில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட அனுபவங்களை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம். என் பேர் கேசவன்.
ம்.
சொந்த ஊர் வந்து உசிலம்பட்டி, அதாவது விருதுநகர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம்.
ம்.
பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
ம்.
பட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால நம்மளும் நம்மளுடைய சம்பாத்தியத்தில் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மதுரைக்கு பக்கத்தில் மேலக்கால்ங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் மேலக்காலுக்கும் அந்த நம்ம ஃபார்முக்கும் ஒரு 18 ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணிவிட்டு, ப்ளஸ் அதோடு சேர்ந்து கோழியையும் வளர்த்துட்ருக்கேன். பியூர் நாட்டுக்கோழிகளை வளர்த்துட்ருக்கேன்.
விவசாயி மகன் யூடியூப் சேனல் நேர் அனைவருக்கும் வணக்கம். மேலே வந்து முதல்ல தாய்க்கோழி எப்படி வளர்க்குறது அப்படின்னு பார்த்தோம். இது வந்து குஞ்சு வளர்ப்புக்காண்டி அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்குது. எல்லாமே இதை வந்து பயன்படுத்தலாம். எப்படின்னா தாய்க்கோழி குஞ்சு பொரிச்சோன்னே இங்கே வேணால் விட்டுறாங்க. குஞ்சு பொரிச்சு 2 மாதம் வரைக்கும் தாய்க்கோழி குஞ்சுகள் இங்கே தான் இருக்குது. தண்ணி இறை மட்டும் வச்சுறாங்க. ஒரு சிறப்பான முறையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுரையில் உள்ள நம்ம கேசவன் அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி விவசாயம் யூடியூப் சேனலில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு, கருங்கோழி வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு, கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து பதிவுகளும் போட்டுக்கிட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். இது வரைக்கும் உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. சார், இது வந்து இப்போ இது வந்து எப்போ புதுசாக வந்த குஞ்சுகளா சார்? எப்போ உள்ள குஞ்சுகளா சார் இது?
சார், இது வந்து நேற்று நைட்டு ஹெச்சிங் ஆகி வந்தது.
ஹாச்சி புதுசாக வந்தோடனே நீங்கள் உள்ளோன்னு விட்டுருவீங்க அதில்.
ஆமாம், நேற்று நைட்டு, அதாவது நேற்று பகலில் பொரிச்சது.
ஆ.
இது நேற்று நைட்டு 7 மணிக்கு மேலே இருட்டினதுக்கப்புறம் மொத்தம் இது 4 கோழியில் வச்ச முட்டைகள்.
ம்.
4 கோழியிலேருந்து ஒவ்வொரு கோழிக்கும் 10 10 முட்டை வச்சுருந்தோம். 40 முட்டை.
ம்.
40ல் வந்து 31 முட்டை பொரிச்சிருக்கு.
ம்.
அந்த 31 முட்டை பொரிச்ச உடனே ஒரு கோழிகிட்ட 31 குஞ்சுகளையும் விட்டு இங்கே வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ம்.
மீதி அந்த 3 கோழியை வெளியில் எடுத்து விட்டாச்சு. அது ஒரு 3 நாளைக்கு திரியும்.
ம்.
அப்புறம் சேவலோட சேர்ந்து ஒரு 2 வாரத்துக்குள்ளே அது மறுபடியும் முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ இது வந்து எவ்வளோ இடம் சார்? இந்த இடம் வந்து இப்போ இது மாதிரி கூ போட்டிருக்கீங்கள இடம்?
சார், இது வந்து ஒவ்வொரு ரூமும் வந்து 8க்கு 8 சார். 8 8 64 ஸ்கொயர் ஃபீட் சார்.
ஓ, சுற்றி வந்து இது மாதிரி வலை போட்டு மேலே வந்து அதை அடப்பு வச்சுருக்கீங்க.
ஆமாம், வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து பராந்துகளோ மற்றபடி வல்சாறு மற்ற எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் வேறு அனிமல்ஸு வந்து எதுவும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சேஃப் பண்ணி வச்சுருக்கோம்.
ம். இப்போ கோழியை உள்ள விட்டுறீங்க. இது மாதிரி தண்ணி வந்து ஒரு டப்பாவில் தண்ணி இறைய வச்சுருங்க.
தண்ணியும் இறையும் வச்சிடுறோம்.
இறைய வச்சு சாப்பிட்டு அது வாடகை வந்துக்கிறோம்.
ஆமாம், அது வாட்டுக்கு ஜாலியாக இருக்கும்.
இதுக்குள்ள எவ்வளோ நாள் சார் இந்த மாதிரி இருக்கும்?
இது வந்து ஒரு 45 நாள் மினிமம், 45 நாள், மேக்ஸிமம் 60 நாள். அதுக்கு மேலே வச்சுக்கிறது இல்லை.
ம்.
அது முடிஞ்ச உடனே அதை கொண்டு போய் மெயின் பண்ணையில் கொண்டு போய், கோழி பண்ணையில் கொண்டு போய் விட்டுறது.
ம்.
இது வந்து குஞ்சு வளர்க்குறதுக்குன்னு இருக்கிற செப்பரேட்டு ஸ்பெஷல் ஏரியா இது.
ம்.
இது இங்கே குஞ்சுகள் மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓ சரி. குஞ்சுகளுக்கு மட்டும் இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
மாதிரி அமைப்பு போட்டு வச்சுருக்கீங்க. ட்ரம்மை வந்து பாதியை வெட்டி ஒரு கூண்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. இது இந்த கூண்டுக்குள்ளே இது இந்த மாதிரி எதுக்கு சார் வச்சுருக்கீங்க?
சார், இது வந்து நைட்டில் வந்து எப்படின்னா கோழி வந்து குஞ்சோட இதுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிறோம். இப்போ சம்மருங்கிறனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓ சரி. ஆ ம்
வின்டர் சீசன் மழை காலம் இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி வந்து அப்படியே ஒரு சாக்கை போட்டு இதை மூடி விட்டுருவோம். காலையில் திறந்து விட்டுருவோம்.
ம்
மற்றபடி இதுக்காக வந்து ப்ரூடிங் பண்ணுறதுக்காக லைட்டுகளோ மற்றது எதுவுமே தேவையில்லை.
ம்
கோழியோடைய உஷ்ணமே அந்த குஞ்சுகளுக்கு இது போதுமானது.
ம் ஓ சரி. நைட்டு வந்து கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கிறனால உள்ளே போய் படுத்துச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு ஹீட் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், அதுக்கு வந்து குளிர் அதிகமாக இருந்துச்சுன்னா உள்ளே போய் படுக்கும். இல்லை டெம்பரேச்சர் பத்தலை அப்படின்னா அது வெளியிலேயே குஞ்சுகளோட படுத்துக்கிறோம்.
ஓ சரி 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 சரி. அதுக்காண்டி இந்த அமைப்பு பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம்
ஓ நல்லாயிருக்கும், நல்லா. இது வந்து புதுசாக வந்தால் ஒரு நாள் குஞ்சு இல்லை. இப்போ அடுத்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ள குஞ்செல்லாம் அடுத்து பார்ப்போம்.
ஆமாம்
இப்போ ஒரு மாதம் வரைக்கும் இது வந்து குஞ்சு தீவனம் தான் போடுறீங்க.
ஆமாம்.
இது எத்தனை நாள் ஆன குஞ்சுகள் இது?
இது வந்து எப்படின்னா 3 வார குஞ்சு.
ஓ சரி. இதில் பொரிச்சையில் வந்து ஓரளவுக்கு 100% எல்லாமே காப்பாற்றிடுச்சா?
இப்போ எல்லாமே இதில் இந்த இப்போ இங்கே இருக்கிற பேயில் வந்து எனக்கு வந்து இதுவரையும் ஒரு குஞ்சு கூட இறப்பு கிடையாது.
ம். இப்போ இந்த அமைப்பு ஏற்படுத்தினதுக்கப்புறம் ஒன்றுக்கு ஒன்று எந்த ஒரு குஞ்சு கூட இறக்கவே இல்லை.
ஒன்று கூட இந்த அமைப்பை ஏற்படுத்தி இல்லை, இந்த அமைப்பை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 4 மாதம் ஆச்சு.
ம்.
4 மாதத்தில் இந்த பேயில் வந்து எனக்கு ஒரு குஞ்சு கூட லாஸ் ஆனதில்லை. எல்லாமே சக்ஸஸாக போயிட்டுருக்கு.
ஒரு சக்ஸஸாக போயிட்டுருக்கு.
ஆமாம்,
நல்ல மெத்தேடு தான் அது. குஞ்சுகளுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஏன்னா தாய்க்கோழி என்னதான் இருந்தாலும் நம்ம ப்ரூடிங்கில் என்ன கொடுத்தாலும் தாய்க்கோழியோடு இருக்கிறது வந்து அதுக்கோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா சரியான தீவனம் கொடுத்துறோம், சரியான தண்ணி கொடுத்துட்றோம்.
ஆமாம்,
தாய்க்கோழியோடு இருக்கும்போது கொஞ்சம் அது இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
அவ்வளோதான். அட்மாஸ்பியரு, ஃபுட்டு ரெண்டும்.
ஆ ம்.
ரெண்டாவது வந்து நம்ம நீட்டாக வச்சுக்கிட்டோம்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, அது வாட்டுக்கு ஓடிட்டுருக்கும்.
ஓ சரி சரிங்க. இது எத்தனை நாள் குஞ்சுகள் சார்?
இது வந்து 40 நாள் 42 நாள் குஞ்சு சார்.
42 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் அவங்க வந்து மெயின் இடத்துல கொண்டு விட்டுருவீங்க.
மெயின் மேலே போயிடுவோம். அந்த பக்கத்தில் இருக்கிற பே வந்து 38 நாள் குஞ்சு.
அது 38 நாள் ஆனது குஞ்சுகள்.
ஆமாம்
இது நல்லா இப்போ நல்லா பெருசாக தான் வந்துருச்சு. இது வந்து இப்போ காக்காதுக்க முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு.
ஆமாம்.
இன்னும் ஒரு 10-15 நாள் ஆனதுக்கப்புறம் வெளியே விட்டுடலாம்.
10 நாள் கொண்டு போய் எங்கள் மெயின் பண்ணையில் கொண்டு போய் இதை விட்டுருவோம்.
ஓ சரி சரி.
விட்டுட்டு அவ்வளோதான். இந்த வந்து ஒரு 2 வாரத்துக்கு நாங்கள் ஃப்ரீயாக விட்டுருவோம், எந்த குஞ்சியும் இல்லாமல்.
ம்.
2 வாரம் கழித்து அங்கே ப்ரொடக்ஷன் ஆகிற குஞ்சியும் தாய்க்கோழியும் கொண்டு வந்து மறுபடியும் இந்த பேயில் விட்டுருவோம்.
ஓ சரி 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 சரி. இது வந்து 38 நாள் ஆன குஞ்சுகள்.
ஆமாம், 38 நாள் குஞ்சு.
ஆ.
நல்லா ஃப்ரீயாக வெளியிலே எப்படி தெரிஞ்சால் எவ்வளோ சுதந்திரமாக இருக்குமோ அந்தளவுக்கு இடமும் கேப் நிறையா இருக்குது.
ஆமாம், இது வந்து இந்த ரூம் வந்து 8க்கு 8.
இந்த ரூமோட சைஸ் வந்து 8க்கு 8.
ஆமாம்
ஹைட்டை பற்றி பிரச்சனை நம்ம எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம். நம்ம வந்து வர நமக்கான ஹைட்டு தானே இது.
ஆமாம், கரெக்டு. 5 5.5 அடி ஹைட் இருந்துச்சுன்னா போதும்.
சுற்றி வந்து சிக்கன் மெஸ் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
கீழே மட்டும் வந்து பச்சை வலை. ஏன்னா கொஞ்சம் கீழே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற பச்சை வலை போட்டிருக்காங்க.
கரெக்டு. ஏன்னா துருப்பிடிக்க கூடாதுங்கிறதுக்காக அது பிளாஸ்டிக் கோட்டடு நெட் அது.
துரு பிடிக்க உடனே இந்த பச்சை பிளாஸ்டிக் இதை போட்டிருக்காங்க. மேலே வந்து நீங்கள் வந்து சிக்கன் மெஸ் போட்டுக்கலாம்.
ஆமாம்,
இதான் மெத்தடு, நல்ல மெத்தடாக இருக்குது.
ஏன்னா இப்போ இவ்வளோ தான், இதுக்கு மேலே காஸ்ட் கம்மி பண்ண முடியாது.
ஆமாம்.
இருக்கிறதுலே சீப்பஸ்ட்டு செட்டு இவ்வளோ தான், இதுக்கு மேலே பண்ண முடியாது.
ஓ ஆமாம் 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 ஆமாம். Okay okay sir.